ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து துளி கூட நெய்யோ சர்க்கரையும் சேர்க்காத சூப்பரான பாசிப்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு கப் அளவுள்ள பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை வந்து ஒரு ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய வச்சு அந்த தண்ணியெல்லாம் உலர்த்திட்டு எடுத்திருக்கேங்க. இந்த பாசிப்பருப்பை வந்து கடாயில் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மூணு நிமிஷம் வறுத்துட்டு இது கூடவே கால் கப் அளவுள்ள பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு எட்டு பாதாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த பாசிப்பருப்போட கலர் மாறி வரணும், லைட்டாக வந்து கோல்டன் கலர் வரணும். அந்த அளவுக்கு வந்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா மாறி வந்துடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பவுட்ராக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே வந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கீங்க. இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டாங்க. இதை வந்து நல்லா நைஸான பவுட்ராக அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து இனிப்புக்காக வந்து நான் ஒரு கப் அளவுள்ள வெல்லம் எடுத்திருக்கேங்க. அந்த வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இது கூடவே கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்தா போதுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை வந்து ஒரு வ வடிகட்டி ஒரு கப்பில் மாற்றி எடுத்துக்க போகிறோம். வெல்லத்தில் தூசி இருக்குங்க, அதனால் மட்டும்தான் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா சூடாக தான் இருக்குது. வடிகட்டி மட்டும் எடுத்திருக்கேன். அந்த சூடான வெல்லத்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு மாவு, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா வெல்லத்தையும் சேர்ந்தா சேர்த்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்துடும். பார்க்குறக்கு வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்போ வெல்லம் நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி மூடி வைக்கும்போது அந்த பாசிப்பருப்பு வெல்லம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இன்னுமே வந்து லைட்டான சூட்டில் தான் இருக்கும், கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் இருக்குது. இப்போ வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டி உருண்டை உருண்டையாக பண்ணிடலாங்க. இதே போல் இருக்கிற எல்லா மாவையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேங்க. ஒரு கப் அளவு பாசிப்பருப்பில் நான் இந்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை போல் கிடச்சிருந்தது. வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஆறின உடனே தான் இது வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை உடச்சி பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பரான பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க.